ஏன்பா சந்துரு, உன்னோட மனைவி இறந்து போயிட்டான்றதுக்காக எவ்வளோ நாள் நீ இன்னும் துக்கத்திலேயே இருப்ப? துக்கம் சரியாகணும்னா ஏதாவது வேலைக்கு போகணும். நீயே உன்னை பிஸியாக வச்சுக்கணும். அப்பதான் நீ இதுலேருந்து மீண்டு வர முடியும்.
அம்மா, என்னால இங்க இருந்து எதையும் செய்ய முடியலம்மா. நான் பேசாம பட்டணத்துக்கு போலான் இருக்கேன். அங்கேயே ஏதாவது வேலையை தேடி பொழைச்சுக்கிறேம்மா. என் பொண்ணு கமலாவை நீதான் பாத்துக்கணும்.
அப்படி சந்திரன் அவங்க அம்மா கங்கம்மா கிட்ட அவர் பொண்ணு கமலாவை விட்டுட்டு பட்டணத்துக்கு போயிட்டாரு. அவர் போய் ரொம்ப வருடங்கள் ஆகுது. அப்பா எப்படி இருப்பாருன்ற ஜாட கூட அவளுக்கு தெரியாது. பாட்டிமா, அப்பா எப்ப வருவாரு என்ன பாக்குறதுக்கு? என்ன அப்பாக்கு பிடிக்காதா பாட்டிமா? ஐயோ செல்லோ, அப்படி எதுவும் இல்லைம்மா. அப்பா உனக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் பட்டணத்துக்கு போயிருக்காரு. இந்த வாட்டி தசராக்கு கண்டிப்பா வருவாரு பாரு. பாட்டிமா, எனக்கு எந்த காசும் வேண்டான்னு அப்பா கிட்ட சொல்லுங்க. சீக்கிரமா வந்து பார்க்க சொல்லுங்க என்ன. அப்படி தினமும் அப்பா எப்போ வருவாரு, அப்பா எப்போ வருவாருன்னு கமலா அழுதுகிட்டே இருப்பா. கொஞ்சம் வருடங்கள் கழிச்சு சந்திரனும் வீட்டுக்கு வந்தாரு. அவர் கூட ஒரு பொண்ணும் வந்தா. சந்திரன் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க அவரோட அம்மா கங்கம்மா. அப்பா சந்திரம், எப்படிப்பா இருக்க? எவ்வளோ வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து. ஏதோ ஒரு குட்டி பையோட இந்த வீட்டை விட்டு வருடங்கள் முன்னாடி போன, இவ்வளோ வருஷம் கழிச்சு திரும்ப வந்திருக்க. கமலா ரொம்ப தூரத்துல இருந்து அவ அப்பாவை பார்த்து ரொம்ப சந்தோஷமா ஓடி வந்தா அவர்கிட்ட. அப்பா, அப்பா, எங்க போயிட்டீங்கப்பா இவ்வளோ நாள்? இனிமேல் நீங்க என்னை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது, என் கூடவே இருக்கணும் அப்படி ரொம்ப அழுதுகிட்டே சொன்னா கமலா. ஆனா சந்திரன் மட்டும் எதுவும் பேசாம பக்கத்துல இருக்க பொண்ணை அமைதியா பாத்துக்கிட்டு இருந்தாரு. அதை கவனிச்ச கங்கம்மா அவர்கிட்ட, சந்திரம், யாருப்பா இந்த பொண்ணு?
அது வந்துமா, நான் இவங்கள பத்தி சொல்லல. இந்த பொண்ணு பேரு காவ்யா. நான் ஒர்க் பண்ற கம்பெனில சேட்டோட பொண்ணு தான் இவங்க. நாங்க ஒரு மாசம் முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
அதை கேட்ட அதிர்ச்சியான கங்கம்மா, என்னடா சொல்ற நீனு? மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? ஏண்டா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட சொல்லுனா கூட பரவாயில்ல, உன் பொண்ணு கூடயா உனக்கு ஞாபகத்துக்கு வரல? ஏண்டா?
அது அது எதுவும் இல்லம்மா. என் கல்யாணம் ரொம்ப அவசர அவசரமா நடந்துச்சு. அதனாலதான் யார்கிட்டயும் சொல்ல முடியாம போயிடுச்சு.
சரி விடு, இனிமேல் அதை பேசி பிரயோஜனம் இல்லை. அம்மா, கொஞ்சம் வலது காலை எடுத்து வச்சு உள்ளவா. காவியா வலது காலை எடுத்து வச்சு உள்ள வந்தாங்க. ரெண்டு மூணு நாட்கள் போச்சு. கமலா தினமும் அவங்க அப்பாவை பார்த்து ரொம்ப ஆசையா இருந்தா. எப்பயும் அடம் பிடிச்சிட்டு இருந்தா. என்னங்க, என்ன நம்ம வந்து ரெண்டு மூணு நாட்கள் ஆச்சே, இன்னும் கிளம்பாம இங்கேயே இருக்கலான் இருக்கீங்களா? என்னடா புது மருமக ஏதோலாம் சொல்றா?
அது ஒண்ணும் இல்லம்மா, நாங்க இங்கேயே இருக்கிறதுக்கெல்லாம் வரல. நாளைக்கே நாங்க கிளம்புறோமா.
ஆமா ஆமா, காவ்யா பட்டணத்துல வளர்ந்த பொண்ணு, இங்கெல்லாம் இருந்து அவளுக்கு செட் ஆகாது. நீங்க சந்தோஷமா அங்கேயே இருங்க. கமலாவையும் உங்க கூட கூட்டிட்டு போங்க. பாவம் கமலா, அப்பா அப்பான்னு தினமும் கேட்டு உன்னை அழுவா தெரியுமா? இப்பதான் அவ முகத்துல சந்தோஷத்தையே நான் பாக்குறேன். என்னது கமலாவா? கமலாவை எதுக்காத்த நாங்க கூட்டிட்டு போனோம்? அவ இங்கேயே இருக்கட்டும், நாங்க கூட்டிட்டு போய் என்ன பண்ண போறோம்? என்னடா சந்திரா, இவ இப்படிலாம் பேசுறா? அப்படின்னா கமலாவை நீ உங்க கூட கூட்டிட்டு போலையா?
அம்மா, காவ்யாவோட அப்பாக்கு எங்க கல்யாணத்துல இஷ்டம் இல்ல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கமலாவை கூட்டிட்டு போனா இன்னும் டென்ஷன் ஆயிடுவாரு அவரு. அதனால எல்லாம் சரியாற வரைக்கும் கமலா உங்ககிட்டே இருக்கட்டுமா, நாங்க மட்டும் போறோம்.
அப்படி கங்கம்மா எவ்வளவோ எடுத்து சொல்லியோ கமலாவை கூட கூட்டிட்டு போக மாட்டோம்னு சொல்லிட்டாங்க சந்திரமும் காவ்யாவும். அதுக்கப்புறம் அவங்க பட்டணத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. அப்பா மறுபடியும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரேன்னு காவ்யா ஓன்னு அழுதுகிட்டே இருந்தா. பாட்டிமா, அப்பா இனிமேல் இங்க வர மாட்டாரா? அழாதம்மா, வருவாரு, கண்டிப்பா வருவாருமா. அப்படி கமலா எவ்வளோ தடவை அப்பா பத்தி கேட்டாலும் கங்கம்மா அவளை சமாதானப்படுத்தி ஏதாவது சொல்லி அழுகை நிப்பாட்டுவாங்க. வருடங்கள் போச்சு. கமலாக்கு கல்யாண வயசு வந்தது. அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு கங்கம்மா பட்டணத்துல இருக்க அவரோட பையனை பார்க்க போனாங்க. காவ்யாவும் அவர் பையனும் இருந்தாங்க. விஷயத்த
அம்மா, என்னம்மா இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க?
உன் கடமையை நீ மறந்துட்டப்பா, ஞாபகப்படுத்த நான் வந்திருக்கேன்.
என்னது, நான் மறந்து போயிட்டேனா? அப்படி என்னம்மா விஷயம் அது?
எல்லாம் உன் பொண்ணு கல்யாணத்தை பத்தி தான்ப்பா. அதை கேட்டோன்னே காவ்யா ரொம்ப கோவப்பட்ட, இங்க பாருங்க, கமலாக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமேல் இதை பேசலாம் இங்க வராதீங்க. அது என்னம்மா அப்படி சொல்லிட்ட? கமலா உனக்கு வேணா பொண்ணு இல்ல, ஆனா இவனுக்கு அவதானம்மா முதல் பொண்ணு
அம்மா, இங்க இருக்க என் குடும்பத்தை பாத்துக்கவே என்னால முடியல. இதுக்கு நடுவுல கமலாக்கு கல்யாணம்னா என்னால முடியாதும்மா, கண்டிப்பா முடியாது
அப்படின்னு சந்திரம் சொன்னோன்னே கங்கம்மாக்கு கவலையா இருந்தது. வீட்டுக்கு வந்த உடனே எப்படியாவது கமலாக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க. அவங்க கல்யாண வேலையை ஆரம்பிச்சாங்க. நிறைய இடங்களை பார்த்தாங்க. அப்போ போட்டோல ராமுன்னு ஒரு பையனை பார்த்தாங்க. அவன் தான் கமலாக்கு சரியா இருப்பான்னு நினைச்சாங்க. ராமு ஒரு நாள் வீட்டுக்கு வர வச்சாங்க கங்கம்மா. ராமு கமலாவை பார்த்துட்டு,
கமலா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரெண்டு பேருக்கும் கொஞ்ச நாட்கள்லயே கல்யாண ஏற்பாடு நடந்துச்சு. சந்திரம், நான் மறுபடியும் வந்திருக்கேன்னுட்டு கவலைப்படாதப்பா. நான் இப்போ வந்தது உன்னோட பொண்ணு கமலாக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், அதுக்கு கூப்பிடுதான். அப்பா இல்லைன்னா நல்லா இருக்காது, வந்து அதுல கலந்துக்கோப்பா அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க கங்கம்மா. அதை பார்த்த காவியா சந்திரம் கிட்ட, அம்மாடியோ உங்க அம்மாக்கு ரொம்ப தாங்க திமிரு, நல்லா அவங்களுக்கு ஏத்த மாதிரி செமையான பையனை தான் அவங்க பிடிச்சிருப்பாங்க. அப்படி காவ்யா அதுக்கப்புறம் சந்திரம் அவங்களோட பொண்ணான வெண்ணிலாவும் சேர்ந்து கமலா கல்யாணத்துக்கு போனாங்க. அங்க கல்யாண மாப்பிள்ள ராமுவை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க எல்லாரும்.
என்னது, இவ்வளோ அழகான ஒரு மாப்பிள்ளையா கமலாக்கு போய் பார்த்துருக்கீங்களா? அழகா இருக்காரு. இவரை மாதிரி ஆளு நான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டணும் அப்படி நினைச்சிட்டு வெண்ணிலா கமலா ரூமுக்கு போனா. அக்கா, நம்ம இதான் முதல் தடவை பாக்குறோம்ல அப்படி கதை கதையா பேசிக்கிட்டு இருந்தா வெண்ணிலா கமலா கிட்ட. கமலா வெண்ணிலாவை ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நம்பினா. ஒரு நாளைக்கு ராமு தனியா உட்காந்துக்கிட்டு இருந்த போது வெண்ணிலா அவன் கிட்ட போய், என்ன மாமா நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நீங்க யாரு?
என் பேரு வெண்ணிலா மாமா, நான் கமலாவோட தங்கச்சி.
ஓ, அந்த பட்டணத்துல இருக்கிறது நீங்க தானா?
ஆமா, எங்களுக்கு பட்டணத்துல நிறைய சொத்து இருக்கு. ஆமா மாமா, நீங்க கூட பெரிய பணக்காரர்னு கேள்விப்பட்டனே, அப்படிப்பட்ட நீங்க படிக்காத கமலாவை கல்யாணம் பண்றீங்க?
இதுல என்ன தப்பு இருக்கு? நான் ஒண்ணும் உங்க அப்பா மாதிரி பணத்துக்காக சொந்த பொண்ணையே விட்டுட்டு யாரையும் கல்யாணம் பண்ணலையே.
அட, நீங்க ரொம்ப நல்லவர் போல இருக்கே. நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் சொத்தெல்லாம் உங்களுக்கு வந்துரும் மாமா.
பரவாயில்லையே, உங்க அப்பாவோட புத்தி அப்படியே உனக்கு வந்திருக்கு.
அப்படி ராமு கொஞ்சம் கூட வெண்ணிலாவை கண்டுக்காமையே அங்கிருந்து போயிட்டாரு. அப்ப அவ, ச்சே, இந்த ராமுக்கு எவ்வளோ திமிரு, ஆனா இப்படிப்பட்ட அழகான பணக்காரனை அவ கல்யாணம் பண்ணக்கூடாது, நம்ம கண்டிப்பா ஏதாவது பண்ணணும் அப்படி நினைச்சுக்கிட்டு ரொம்ப மெல்லமா வெண்ணிலா கமலாக்கு நெருக்கமானா. அக்கா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லு வெண்ணிலா. அக்கா, நான் சொல்றது உனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கும். அது உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற ராமு இருக்கார்ல, அவர் நல்லவர் இல்லக்கா. பட்டணத்துல நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு அவருக்கு. இப்ப கூட உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னையும் கல்யாணம் பண்ணிக்கட்டுமான்னு கேக்குறாரு. அப்படி இல்லாத பொல்லாததை எல்லாம் ராமுவை பத்தி கமலா கிட்ட வெண்ணிலா சொன்னா. வெண்ணிலா அப்படி சொன்னதுனால கமலா கோவப்பட்டு, ராமு, நீ காலேஜ்ல நிறைய பொண்ணுங்களோட சுத்தினியா ராமு?
இல்ல கமலா, இதெல்லாம் யாரு உன்கிட்ட சொல்லி உன்னை பிரெயின் வாஷ் பண்ணது? காலேஜ்ல மட்டும் இல்ல, வாழ்க்கையிலே எந்த பொண்ணோடையும் சுத்தல.
அக்கா, அவர் பொய் சொல்றாரு, எல்லாமே பொய்க்கா, நம்பாத.
கமலா, இந்த வெண்ணிலா பேச்ச கேட்காத. அவ வேணும்னே நம்ம கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பாக்குறா. இல்லாத பொல்லாத எல்லாம் உன்கிட்ட சொல்லி உன்னை மாத்துறாமா.
அக்கா, நான் எதுக்குக்கா உன் கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பாப்பேன்? அப்படி வெண்ணிலா தப்பு தப்பா ராமு பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்த சந்திரம் வெண்ணிலாவை பலார் பலார்னு அடிச்சாரு.
உனக்கும் அம்மாக்கும் பெருசா எந்த வித்தியாசமும் இல்ல. யாருக்காவது ஏதாவது நல்லது நடந்தா போதுமே, அதை நிப்பாட்ட நீங்க முதல் ஆளா வந்துருவீங்க. அம்மா கமலா, இவ வேணும்னே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு வந்திருக்கா. இவ சொல்ற எதையும் நம்பாதம்மா.
வெண்ணிலா, அப்பா சொல்றது உண்மைதானா? வெண்ணிலா பேசாம அமைதியா இருந்தா. வெண்ணிலா, நீ என்கிட்ட பேசின நாள்ல இருந்து இப்படிப்பட்ட ஒரு நல்ல தங்கச்சிய இவ்வளோ நாள் பார்க்காம போயிட்டோமேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ இப்படி இருப்ப நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. எனக்கு கெட்டது நினைச்சிட்டியே. எல்லாரும் சேர்ந்து காவியாவையும் வெண்ணிலாவையும் திட்டி வீட்டை விட்டே அனுப்பிட்டாங்க. சந்திரம் பக்கத்துலயே இருந்து அவரோட பெரிய பொண்ணு கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சாரு.
அப்பா மஞ்சுளா, உன் முடி மட்டும் எப்படிதான் இப்படி இருக்குன்னே தெரியல. உனக்கு இருக்கா மாதிரி இப்படிப்பட்ட முடி நம்ம ஸ்கூல்லே யாருக்கும் இல்லை தெரியுமா? அப்படி என்னதான் பண்றியோ? <laughs> நான் இந்த முடி வளர்றதுக்காக எந்த ஒரு ஸ்பெஷலான திங்ஸும் பண்ணல தெரியுமா கீதா? எனக்கு சின்ன வயசுல இருந்தே இப்படிதான் முடி. வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கூட இப்படிப்பட்ட முடி இல்லை தெரியுமா? அவ்வளோ அடர்த்தியா அழகா என் முடி இருக்கு அப்படின்னு மஞ்சுளா கீதா கிட்ட சொல்லிட்டு இருந்தா. அப்பதான் வாணின்னு ஒரு பொண்ணு மஞ்சுளா பக்கத்துல வந்து உட்காந்தா. வாணிய பார்த்ததும் மஞ்சுளா கோவமா, வாணி உனக்கு எத்தனை தடவை சொல்றது என் பக்கத்துல வந்து உட்காராதுன்னுட்டு. என் முடிய பாரு, உன்னோட முடிய பாரு. ச்சே, அது முடியா இல்ல நூலா? ஹ, உன் தலையில இருக்க பேனெல்லாம் எனக்கு வந்துரும். என் பக்கத்துல உட்காராத, அப்புறம் உன் முடி மாதிரி என் முடி ஆகிடும். ஏன் மஞ்சுளா அப்படியெல்லாம் சொல்ற? என்னோட முடிக்கு என்ன பிரச்சனை? என் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கம்மியா என்ன மாதிரி தான் முடி இருக்கும். ஓஹோ அப்படியா? அப்ப நான் உன் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் முடி பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல போய் பண்ணிக்கோங்க. இனிமேல் என் பக்கத்துலேயே உட்காராத அப்படி மஞ்சுளா ரொம்ப ஸ்ட்ரிக்டா வாணி கிட்ட சொல்லிட்டா. மஞ்சுளா இப்படி பேசினதை நினைச்சு வாணி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டா. மஞ்சுளாக்கு ரொம்ப நீல முடி, அழகான முடி. அவ முடிய நினைச்சு அவளுக்கு கர்வம் ஜாஸ்தியா இருந்தது. கிளாஸ்ல இருக்க எல்லாரும் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும்னு ட்ரை வேற பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த ஸ்கூல்ல புதுசா ஒரு பொண்ணு சேர்ந்தா. அவ பேரு Amrutha. What is your name மா? Tell me your name. Ma'am, என்னோட பேரு அம்ருதா. ஹா, இந்த ஸ்கூல்லே என் கிளாஸ்ல இருக்க மஞ்சுளாக்கு தான் நிறைய முடி இருக்குன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உன் முடி அவ முடியை விட ஜாஸ்தி. அவ முடி உன்கிட்ட தோத்துரும் போல இருக்கே. அப்படி டீச்சர் அமிர்தாவோட முடியை பத்தி பாராட்டி அவளை மஞ்சுளாவோட கிளாஸ்க்கு கூட்டிட்டு போய், ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பொண்ணு பேரு அமிர்தா, இனிமேல் அவ உங்க கூட சேர்ந்து இந்த கிளாஸ்ல தான் படிப்பா. ஏ மஞ்சுளா, அங்க பாருடி, நீ எப்பயும் சொல்வ உன்னை விட அதிகமா யாருக்கும் இந்த ஸ்கூல்லே முடி இல்லைன்னுட்டு. அந்த புதுசா வந்திருக்க பொண்ணோட முடிய பாரு, உன்னை விட அதிகமா இருக்குடி. ஐயோ, இதையெல்லாம் நம்புறியா கீதா? அது ஒன்றும் அவ ஒரிஜினல் முடியல, அது சௌரி பெருசா தெரியறதுக்காக அப்படி வச்சிருக்கா. ஏ அப்படிலாம் எனக்கு தோணல. எனக்கு என்னவோ அந்த பொண்ணோட முடியும் ஒரிஜினல் முடியும் தான் தோணுது. இனிமேல் உன் ஃபேன்ஸ் எல்லாரும் அவ பக்கம் போயிட போறாங்க. கீதா, இப்பவே உனக்கு ப்ரூவ் பண்ற பாரு, அது வெறும் சௌரின்னுட்டு. மஞ்சுளா அப்படி கீதா கிட்ட சொல்லிட்டு அவ முன்னாடி உட்காந்துட்டு இருந்த அமிர்தாவோட முடிய பிடிச்சி நல்லா இழுத்தா. அமிர்தாக்கு அந்த வலி தாங்க முடியாம கத்துனா. அம்மா, ஆ, என் முடி அப்படி சத்தமா கத்துனா அமிர்தா. அப்ப டீச்சர், அமிர்தா என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி கத்துற? மேம், இந்த பொண்ணு என் முடிய பிடிச்சி இழுக்கிறா மேடம், அதனால தான் நான் கத்துனேன். மஞ்சுளா, what is this? எதுக்காக அந்த பொண்ணு முடிய பிடிச்சி இழுத்துருக்க?
டீச்சர், அது வந்து அந்த பொண்ணோட முடி சௌரி முடின்னு நினைச்சு நான் அவ முடிய பிடிச்சி இழுத்துட்டேன். What's all this? என்ன மஞ்சுளா இப்படி பிஹேவ் பண்ற? இந்த உலகத்திலே உனக்கு மட்டும்தான் அழகான முடி இருக்குன்னு நினைப்பா உனக்கு? அவளும் உன்ன மாதிரி பொண்ணு தானே. இன்னொரு தடவை இந்த மாதிரி பிஹேவ் பண்ணனா நான் பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஒழுங்கா நடந்துக்கோ, சிட் டவுன் அப்படின்னு டீச்சர் மஞ்சுளாக்கு வார்னிங் கொடுத்தாங்க. மஞ்சுளாவும் சரி சரின்னு மண்டையாட்டினா. அடுத்த நாளைக்கு கம்மி முடி இருக்க வாணி பக்கத்துல அமிர்தா வந்து உக்காந்தா. அமிர்தா அங்க வந்து உக்காந்தோன்னே வாணி போய் பின்னாடி உக்காந்துக்கிட்டா. அப்ப அமிர்தா, வாணி என்னாச்சு, எதுக்காக வேற பெஞ்சில் போய் உக்காந்துக்கிட்ட? ஒன்றும் இல்லை அமிர்தா, எனக்கு உன்ன மாதிரி நிறைய முடி இல்லை, கம்மி முடி தானே, அதான் உன் பக்கத்தில் உட்காந்தா உன் முடியும் எந்த மாதிரி ஆயிடுமோன்னு பயம். வாணி, யாரு உனக்கு இந்த மாதிரிலாம் சொன்னா? அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனா முடிய போய் ஒரு பிரச்சனையா பாக்குறியே, ஏன் இப்படிலாம் யோசிக்கிற? அப்படி அமிர்தா வாணிய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிக்கிட்டா. அவளோட நல்ல குணத்தினால கொஞ்ச நாட்கள்லயே கிளாஸ்ல இருக்க எல்லாரும் அமிர்தாவோட க்ளோஸா நல்ல ஃப்ரெண்ட்ஸா மாறினாங்க. பாத்தியா மஞ்சுளா, இவ்வளோ நாள் உன்னை எல்லாரும் புகழ்ந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த அமிர்தா வந்து ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள எல்லாரும் அவளோட க்ளோஸ் ஆயிட்டாங்க. இனிமேல் உன் முடிய யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆ, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன், இடு அவ கதையை நான் பார்த்துக்கிறேன். அப்படி மஞ்சுளாக்கு நாளுக்கு நாள் அமிர்தா மேல கோவம் அதிகமாயிட்டே இருந்தது. ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்களோட டெஸ்ட் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த தடவை கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறது நம்ம கிளாஸுக்கே புதுசாக வந்திருக்க அமிர்தா தான். உன்னோட முடி மட்டும் நீளம் இல்லம்மா, உன் மார்க்கு கூட அதிகம்தான். Very good. Teacher அப்படி சொன்னோன்னே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கை தட்டினாங்க. டீச்சர் அதுக்கப்புறமா மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட பேப்பரை கொடுத்துட்டு இருந்தாங்க. மஞ்சுளா, என்ன மார்க் இது கம்மியாக வாங்கியிருக்க? உன் முடியில காட்டுற இன்ட்ரெஸ்ட்டை கொஞ்சம் படிப்புலையும் காட்டு. அமிர்தாவை பார்த்து எல்லாத்தையும் கற்றுக்கோ, எப்படி இருக்கணும்னுட்டு. இப்படி எல்லா விஷயத்துலையும் அமிர்தானால நமக்கு அவமானம் ஏற்படுதுன்னு நினைச்சா மஞ்சுளா. என்ன மஞ்சுளா, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா மாதிரி தெரியலையே, என்ன விஷயம்? இன்னைக்கு அந்த அமிர்தாவோட கதை முடிய போகுது அப்படி சொல்லிட்டு அவ ஸ்கூல் பேக்ல இருந்து ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று எடுத்தா. என்ன மஞ்சுளா இது? <laughs> இது பேனு. இந்த பேன் எல்லாத்தையும் அந்த அமிர்தாவோட தலையில போட்டுட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், அவ நாள் முழுக்க தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருப்பா, முடியெல்லாம் கொட்டிடும். அப்படி மஞ்சுளாவை எடுத்துட்டு வந்த பேனை அமிர்தாவோட ஜடையில ஏற்றி விட்டா. அது தலை வரைக்கும் போச்சு. கொஞ்ச நேரத்துல அமிர்தாக்கு தலை பயங்கரமா அரிக்க ஆரம்பிச்சுது. அமிர்தா, அமிர்தா, என்னாச்சு? ரொம்ப நேரம் நீ உன் தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கியே. எனக்கும் அதான் புரியல வாணி, நான் காலையில இருந்து நல்லா தான் இருந்தேன், ஆனா கொஞ்ச நேரமா தான் என் தலை அரிச்சுக்கிட்டே இருக்கு, பயங்கரமா அரிக்குதுடி.
அப்படி அமிர்தாக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா கூட தலை அரிச்சுக்கிட்டே இருந்தது. நாளுக்கு நாள் அரிப்பும் பேனும் அதிகமாகவும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இவ பக்கத்துல உட்காரவே யோசிச்சாங்க. அமிர்தா தலையை தினமும் சொரிஞ்சுக்கிட்டே இருந்தா. கிளாஸ்ல டீச்சர் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும் போது அமிர்தா கவனிக்காம தலையை சொரிஞ்சிட்டு இருந்தா. அமிர்தா, அமிர்தா, லிசன் here அப்படின்னு கத்தி கூப்பிட்டாங்க டீச்சர். ஆனா அமிர்தா அவ தலையை சொரியறதுலயே ஆர்வமா இருந்தா. டீச்சர் கூப்பிட்டது விழல. அதனால கோவப்பட்ட டீச்சர், அமிர்தா உன்னதான் கூப்பிடுறேன், கேட்கல? அமிர்தா அப்பா பயந்துக்கிட்டே எந்திரிச்சு, சாரி மேடம், தலை பயங்கரமா அரிச்சிட்டு இருந்தது, நீங்க கூப்பிட்டதே கேட்கல. அமிர்தா, ஸ்கூலுக்கு படிக்க வரியா இல்ல தலை சொரியறதுக்காக வரியா? நாள் முழுக்க தலைய சொரிஞ்சுக்கிட்டே இருக்க. இப்படிப்பட்டி பேன் தொல்லை இருக்கிற உனக்கு பெரிய நீளமான முடி தேவையா என்ன? முதல்ல கிளாஸ்க்கு வெளியே போய் நில்லு. அமிர்தாக்கு வேற வழி இல்லாம வெயில்ல போய் நின்னுட்டு தலைய சொரிஞ்சுக்கிட்டு இருந்தா. பாத்தியா கீதா, நான் எப்படி சொன்னேன் இப்ப பாரு. ஹ, இவளால டீச்சர் என்னையே திட்டுறாங்களா? இதோட நான் நிப்பாட்ட மாட்டேன். அந்த பேனை நல்லா கடிச்சு கடிச்சு அவ தலையில ரத்தம் வந்து முடியெல்லாம் கொட்டிடுப்பாரு. ஏ பாவம் மஞ்சுளாவ. பாவம் என்ன பெருசா பாவம்? முதல்ல நீ ஏன் ஃப்ரெண்டா இல்ல அவளோட ஃப்ரெண்டா? ஹே, என்ன இப்படியெல்லாம் கேக்குற? நான் என்னைக்கும் உன் ஃப்ரெண்டு தான். அப்படின்னா அப்ப வாயை மூடிட்டு உட்காரு. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. அமிர்தா தலையில பேன் இருந்ததுனால அவ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டா. ஒரு நாளைக்கு, அம்மா எனக்கு இந்த பேன் இருக்கிறதுனால ரொம்ப கவலையா இருக்குமா, ஏதாவது பண்ணுங்கம்மா. அமிர்தா, அம்மா கிட்ட இத முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, எதுக்கு இதுக்கெல்லாம் கவலைப்படுற? என்கிட்ட இதுக்கு ஒரு நல்ல வழி இருக்கு. அம்மா, அது என்ன வழின்னு சீக்கிரமா சொல்லுங்கம்மா. என்னால் இதோட டார்ச்சர் தாங்க முடியல. நாளுக்கு நாள் அரிப்பு ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. ராத்திரி கூட தூங்க முடியல. Amrita, your test papers have come. என்ன மார்க்மா இது? நீ தான் எக்ஸாம் எழுதுனியா இல்லை யாராவது பார்த்து எழுதுனியா? இப்படியெல்லாம் மார்க் வாங்கியிருக்க? மேம், அது அவ சொந்த மார்க்கே இல்லை, அவ யாரையோ பார்த்து காப்பி அடிச்சிருக்கா. அப்படி மஞ்சுளா வேணும்னே அமிர்தாவை அழ வச்சா. இதெல்லாம் மஞ்சுளாவோட ஃப்ரெண்ட் கீதாக்கு சுத்தமாக பிடிக்கல. ஒரு நாள் கீதா அமிர்தா கிட்ட, அமிர்தா, I am sorry, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். உன் தலையில் பேன் வரதுக்கு காரணம் மஞ்சுளா தான். நீ இந்த ஸ்கூலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவளை யாருமே கண்டுக்கல. டீச்சர்ஸ் கூட அவளை தான் பாராட்டினாங்க. அந்த கோவத்தில் தான் அவ உன் தலையில் பேனை ஏற்றி விட்டா. மஞ்சுளா இப்படியெல்லாம் பண்ணியிருக்காளா? அவளுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பாடத்தை நான் சொல்லித்தரணும். அப்படி சொல்லிட்டு அமிர்தா அவ தலையில இருந்த கொஞ்சம் பேனை எடுத்து மஞ்சுளா தலையில ஏத்தி விட்டா. மஞ்சுளா, இவ்வளோ நாள் நான் உன்னால அவஸ்தைப்பட்டல, இனிமேல் பாரு. வீட்டில் அமிர்தாவோட அம்மா அவங்க நாட்டு வைத்தியம் பண்ணி அமிர்தா தலையில இருக்க பேனை கொஞ்ச நாட்கள்லயே மறைய வச்சாங்க. அப்பா, இப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கு. ஹ, என்ன மஞ்சுளா தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருக்க, தலையில பேன் இருக்கா என்ன அப்படின்னு அமிர்தா கேட்டதோ மஞ்சுளா அமிர்தா முன்னாடி நடிச்சுக்கிட்டே, நானா? நான் எதுக்கு என் தலையெல்லாம் சொரியணும்? எனக்கு என்ன உன்ன மாதிரி தலையில பேன் இருக்கா என்ன? போய் நீயே உன் தலையை சொரிஞ்சுக்கோ அப்படின்னு பொய் சொன்னா மஞ்சுளா. ஆனா அவளுக்கு தாங்கிக்கவே முடியாத அளவுக்கு அரிப்பு இருந்தது. அமிர்தா மட்டும் மஞ்சுளாவோட தலையை பார்த்துக்கிட்டே இருந்தா. ஐயோ, இவ என்ன என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கா? எவ்வளோ நாள் தான் நடிக்கிறது இவன் முன்னாடி. பயங்கரமான அரிப்பு வேற இருக்குது என் தலையில. அந்த பக்கம் திரும்பேண்டி, ஏண்டி என்னை பார்த்துட்டு இருக்க? ஐயோ தலை வேற அரிக்குதே. அப்படி தினமும் மஞ்சுளா கிளாஸ்ல ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு வெளியே போய் தலையை அரிச்சுக்கிட்டே இருந்தா. ஒரு நாளைக்கு, சரி சரி, இந்தா இந்த பாட்டில்ல ஒரு மருந்து இருக்கு, அதை தடவு, ஒரு வாரத்துல உன் தலையில இருக்க பேன் எல்லாம் போயிடும். ஏன் தலைமுடியிலே பேன் ஏத்தி விட்றியா? நம்ம போட்டி போட வேண்டியது தலைமுடியில இல்ல, படிப்புல. இனிமேலாவது திருந்து. அப்படி மஞ்சுளாக்கு நல்லது எடுத்து சொன்னா அமிர்தா.